ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெண்பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது யூஸ்வலாக செய்கிற வெண்பொங்கல் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக ஒரு வெண்பொங்கல். இது டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும். அப்படியே வாயில் வச்சதும் மெல்லவே தேவையில்லை, வெண்ணெய் மாதிரி அப்படியே வழுக்கிட்டு போய்க்கும். நீங்கள் கெஸ்ட்லாம் வரும்போது இது மாதிரி ஒரு வெண்பொங்கல் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எப்படி செஞ்சீங்க இப்படி ஒரு வெண்பொங்கல் அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த வெண்பொங்கல் செய்யறதுக்கு நான் ஒரு நூறு எம்எல் டம்ளரில் ஒன்றரை டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்கிறேன். அதே டம்ளரில் ஒன்றரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். ஒன்றரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கிறோம். இது நல்லா தண்ணி ஊற்றி களைஞ்சிட்டு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுறலாம். நல்லா ஒரு ரெண்டு தடவை களைஞ்சிட்டு அரை மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இது நல்லா ஊறட்டும். இப்போ இந்த பொங்கலுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா கராந்தலை, இஞ்சி, மிளகு, சீரகம், வெள்ளை ரவை இதெல்லாம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பொங்கல் செய்யறதுக்காக நல்லா ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகா, இஞ்சி, சீரக மிளகு வந்து கொஞ்சம் போட்டால் போதும். ஏன்னா வந்து லாஸ்ட்டாக நம்ம தாளிப்பு சேர்ப்போம். அதனால சும்மா ஒரு பேச்சுக்கு ஒரு கொஞ்சம் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் அளவுக்கு நம்ம எப்போவுமே வெண்பொங்கலுக்கு தண்ணி எடுப்போம். ஒன் is to three ரேஷியோவில், அதாவது இந்த டம்ளரில் நான் அரிசி பருப்பு சேர்த்து மூணு டம்ளர் எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் நான் வந்து ஒம்பது டம்ளர் வந்து தண்ணி எடுக்கணும். அது போக சேர்த்தி நான் வந்து ஒரு மூணு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ரவை சேர்ப்போம் இல்லைங்களா, அதனால வந்து நான் சேர்த்தி எடுத்துக்கிறேன். அதாவது ஒன் is to four ரேஷியோவில் வந்து நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளருக்கு நாலு டம்ளர் அப்படின்ற அளவில் தண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம ஊற வச்சுருக்க அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க மீடியம் ஃப்ளேமில். ரொம்ப நேரம் வந்து குக்கர் நீக்காமே இருக்காதிங்க, அந்த தண்ணியெல்லாம் அதை அப்சர்வ் பண்ணிக்கும். நமக்கு வந்து ஒரு கஞ்சி கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கணும். அப்போ தான் ரவை போட்டு கலர்றதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இதை கலக்கும்போது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு டம்ளர் ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கைவிடாமல் கிளறி விடுங்க. ரவை வந்து கட்டிப்பட்டுறக்கூடாது. உங்களுக்கு கெட்டியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி கலக்கி இது மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வெந்து வரும். நல்லா பஞ்சு மாதிரி வெந்து எல்லாம் அரிசி பருப்பு எல்லாம் இருக்கிறதே தெரியாமல் நல்லா வெந்து வந்துடும். இப்போது இதுக்கான தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லா நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு நல்லா வெடித்து வரட்டும். வெடித்து வந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிந்தழை, முந்திரியும் இது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொங்கலுக்கு கலர் கொடுக்கும். முந்திரி நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து இந்த தாளிச்சதை எடுத்து நம்ம வெண்பொங்கலில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தலையை தூவி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான சூப்பரான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ கொல கொலன்னு இருக்க மாதிரி தெரியும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்போது நமக்கு கெட்டியாகும். பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக அப்படியே உங்களுக்கு வாயில் வச்சதும் வெண்ணெய் மாதிரி போயிடும். அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த பொங்கல். உங்களுக்கு வந்து இதுக்கு சைட் டிஷ் சாம்பார் எதுவும் தேவை கிடையாது, அப்படியே நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும். சாம்பார் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். இது வெறும் பொங்கலாகவே சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். கெஸ்ட்லாம் வரும்போது கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எப்படி இப்படி செய்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்மளோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு போங்க. Thank you, bye.